நான் துணி எடுத்து கொடுத்தேன், நான் அதை வாங்கி கொடுத்தேன், நான் இதை வாங்கி கொடுத்தேன், என்னை பழி வாங்கிட்டா, என்னை ரிவெஞ்ச் பண்ணிட்டா, பேப்பர் ஐடி கூட எல்லாம் சேர்ந்து என்னை பழி வாங்கிட்டா அப்படின்னு. நான் என்ன சொல்றேன்னா, ஷீலா உங்களை எல்லாரையும் தப்பா பேப்பர் ஐடி கூட மிங்கல் ஆகி உங்களை தப்பு தப்பா வீடியோ போட்டு இல்லை தப்பு தப்பா போட்டோ எடுத்து எல்லாம் கிளி கிளின்னு கிழிச்சிருந்தாக்கா, நான் என்ன சொல்றேன்னா, ஷீலாவை மட்டும் பழி வாங்குங்க, ஷீலாவை மட்டும் திட்டுங்க, இல்லை நெல்லை சங்கரை மட்டும் திட்டுங்க. பட் அந்த பிறந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? நான் சொல்றேன், சரி உங்க கணக்குக்கே வரேன். இன்கேஸ் நான் சொல்றேன் ஒரே ஒரு கொஸ்டின், அந்த குழந்தை ஷீலாவுக்கு தான் பிறந்துருந்துச்சுன்னா உங்க மூஞ்செல்லாம் எங்க வைக்க போறீங்கன்றது எனக்கு தெரியல. இன்கேஸ் ஷீலாவுக்கு அந்த குழந்தை பிறக்கலைன்னா அந்த மூஞ்ச நான் எங்க எடுத்துன்னு போய் வைக்க போறேன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி நான் இன்டர்வியூ எடுத்த வரைக்கும், நான் அந்த குழந்தையை பார்த்த வரைக்கும் all genuine, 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 genuine. So எந்த ஒரு டவுட்டும் எனக்கு கிடையாது, என் சேனலுக்கும் கிடையாது. மக்கள் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்கிறாங்க, எல்லாம் பாவம்ப்பா விடுங்கப்பா, பாவம்ப்பா விடுப்பா, பாவம்ப்பா விடுப்பா அப்படின்னு சொல்றாங்க.